மாயாண்டி சுடலையா, ஏ கயத்தாறு மாயாண்டி, நான் உன்னை போல சுடலையத்தான் இந்த உலகத்தில பார்த்ததில்ல. ஆதாளி போடுவாரா இந்த கயத்தாறு சுடலையா? இவ பொல்லாத மாயாண்டி, ஏ கோபக்கார மாயாண்டி, ஆதாளி போடுவாரா? ஏ காட்டுக்கு போகுமில்ல, வேட்டைக்கு போகுமில்ல, ஐயா சுடுகாடு போகுமில்ல, ஏ சுட்ட பிணம் தின்குமில்ல. நம்ம கயத்தாறு மாயாண்டி நீ இடுகாடு போகா இருந்த பிணம் தின்குமில்ல. நான் உன்னை போல மாயாண்டி இந்த உலகத்தில பார்த்ததில்ல. நீ சொன்ன வாக்கு தப்பாடு. ஏ சொல்லி வரம் கொடுக்குதாய், அள்ளி வரம் கொடுக்கும் தெய்வம் ஏ ஆண்டவன் சுடலையா ஆதாளி போடுவாரா? ஆயான பேச்சியம்மா, பொல்லாத பேச்சியம்மா, ஏ மகனான சுடலையா, பேச்சு பெற்ற திருமகனே, ஏ மாயாண்டி சுடலையா, நீ ஆதாளி போடுவாரா? அந்த சீவலப்பேரி நாடதில முதல் நிலையம் பெற்றவரே, ஏ சீவலப்பேரி மாயாண்டி, ஊர்க்காடு நகரதியில ஏ ஊர்க்காடு சுடலை என்று நீ நிலையம் பெற்ற மாயாண்டி ஆதாளி போடுவாரா? ஐக்கோட்டு நகரதியில சாட்சி சொன்ன சொல்ல வந்த தெய்வமான மாயாண்டி தாய்ப்பாலு குடித்தமானா தனக்கு வய நிறையடண்டு. ஏ மாதாபாலு குடித்தமானா ஏ மாயாண்டி சுடலை, என் கயத்தாறு மாயாண்டி மாதாபாலு குடித்தமானா மணிகுடல் நிறையாது. அம்மா பாலு குடித்தமானா ஆண்டி மகன் மாயாண்டி அரவையரு நிறையாது. பேச்சு மகன் சுடலையா தொட்டிலே இருந்த பிள்ளை துவலசுரு பாலகண்டா ஏ பேயாண்டி மாயாண்டி தூங்குகிற நாளையில தாயான பேச்சியம்மா ஏ என் மகனே மாயாண்டி நீ தூங்காத தூங்காத, ஏ கயத்தாறு சுடல உறங்காத உறங்காத, உத்த மகனே மாயாண்டி தாய்ப்பால் குடித்தமானா தனக்கு வய நிறையாடு. ஏ மாதாபால் குடித்தமானா உனக்கு மணிகுடல் நிறையாடு. ஏ மாயாண்டி சுடலையா மையானம் போகணுமே, மாண்ட பிணம் தின்கணுமே, ஏ சுடுகாடு போகணுமே, சுட்ட பிணம் தின்கணுமே. பேச்சியம்மா சொன்ன போது பேரு பெற்ற மாயாண்டி தொட்டிலிலே இருந்த பிள்ளை துவளசுரு மாயாண்டி தொட்டில் விட்டு கீழிறங்கி சாமநடு சாமம் போல சதிசாம நேரத்தில நஞ்சு போட்டால் நெஞ்சிருக்கும், நஞ்சு போட்டால் நெஞ்சிருக்கும். நடு சாம நேரத்தில ஏய் பேச்சு மேக மாயாண்டி என்ன என்ன சொருவம் கொண்டு ஐ எழுந்தரேலி வருவாரானா. ஏ மாயாண்டி சுடலை ஐயா, ஏய் கயத்தாறு மாயாண்டி, உனக்கு தலையில் ஒரு குல்லாவா, ஏய் தாமர கமணியழகா, எப்ப அறையில் ஒரு சல்லடமா, ஏய் ஆண்டவன் சுடலைக்குத்தான் உனக்கு அழகு கோரு வல்லையம்மா, ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏய் கயத்தாறு சுடலைக்குத்தான் உனக்கு துத்தி சல்லடமா, மாறி வைக்கும் கால்களுக்கு மாயாண்டி சுடலைக்குத்தான் மாதளம்பூ சல்லடமா. ஆதிபரா சக்தியானவள் ஆண்டவன் சிவபெருமான் ஆதி கைலாச வாசலிலே சிவபெருமானும் சிவசக்தியான பார்வதியும் கைலாசத்தில் ஆனந்தமாக இருக்கும் போது சக்தியான பார்வதியானவள் சிவபெருமானுடைய இடத்திலே படியளக்க போற இடம் பார்வதியால் வருவேன் என்று சொல்கிறாள்.
பார்வதியோ இருக்க இருக்க ஆனவள் சரி அம்மா அடம்பிடிக்க அடம்பிடிக்க பார்வதி
சுவாமி இறை எனக்கு போறையே
ஈடோ
ஈஸ்வரியா வருவேனேன், நீங்க அமுதலக்க போறையே
ஈடோ
ஆடி சக்தி வருவேனேன்.
என்றால்
பார்வதியா சொன்ன போ, பார்வதியா சொன்ன போ,
போதே போதே
பகவானோ யாது செய்வா.
எது சொல்வாரே
What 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 ஆண்டே
பார்வதியால்
எம்மா பெண்ணே பெண்ணே பார்வதி, பகவானோட வார்த்தையே பூலோகம் வந்தையா என் அம்மையான பார்வதி, எம்மா எந்தனுக்கும் உந்தனு
பதியே கேளு ஆனா நீயே தனிக்கும்
படி அளக்க முடியாத, நீ கைலாசம் இருந்தையா, கைலாசம் இருந்தையா, கடவுள் படியளந்து வருவேனம்மா.
அம்மா ஆனால் ஆனா பார்வேனம்மா
What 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 ஆண்டி நீ கைலாசம் இருந்தையானால் கடவுள் படியிழந்து நான் வருவேன் அம்மா
வருகிறேன் வருகிறேன் பார்வதி.
என்று பகவான் பார்வதியை கைலையில் வைத்துவிட்டு சிவபெருமான் படியளக்க வருகிறார்.
சரி அம்மா படியளக்க பயணமானார்.
பார்வதி தனிமையில் இருக்கப்பட்டாள்.
சரி
பகவான் சொன்னதை நினைத்து பார்க்கிறார்.
நான் நினைச்சு பார்க்க பார்வதி
எதுக்கு இந்த ஆண்டவன் நம்மளை வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறார்?
படியளக்க போகல நம்ம வேண்டாம் வேண்டாம் சொல்றாரு, என்னமா இருக்கும்?
ஒருவேளை நாம கொடுக்கிற இந்த நாளி தினையால பகவானால படியளக்க முடியாதோ?
அப்படி இருந்தாலும் இருக்குமோ?
அதெல்லாம் பகவான் நம்மள வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாரு.
அப்படித்தான் நினைக்கிறேன்.
பகவானை நாம பரிசோதிக்க வேண்டும்.
ஆமாம்மா.
சில ஆண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில போயாச்சுன்னா எங்கனாலும் போயிருவாங்க.
சரி, வீட்டை விட்டு வெளியில போனா ஒரு கணக்கே இருக்காது.
எங்க போறாங்கன்னே தெரியாது.
கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
சரி, போயிருவாங்க.
அப்படின்னு போயிருவாங்க. அங்கேயே சரி.
அவங்கள கண்டுபிடிக்க முடியாது.
அம்மா நிம்மதியா போய் இருப்பாங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டா.
அதேதான். இல்லைன்னா செல்ல சுவிட்ச் ஆஃப் வச்சிருவாங்க.
அம்மா பிறகு செல்லால ரொம்ப டார்ச்சர் இருக்கலாமா, இடைஞ்சலு.
அப்படியா? சரிதான். அதே ஆண்டவன் பகவானை நம்ம பரிசோதிக்க வேண்டும் என்று அம்மை சக்தியான பார்வதியானவள் ஆதி கைலாச வாசலிலே இருந்து கொண்டு பகவானை எல்லோரையும் சோதிக்கிறார் அல்லவா?
சரி. பார்வதியானவள் ஆமம்மா அம்மா
இன்னைக்கு ஈசனை நாம சோதித்தே ஆக வேண்டும்
பரமன் தானே எல்லாரும் சோதிக்காரு. பரமனை நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டும்.
என்ற ஆதிபராசக்தியானவள் கைலாச வாசோஞ்சே
ஆனவள்
ஐயோ
கட்டலேகன் விஸ்வேகர்
கர்மா
எடவாரும் பிள்ளை விஸ்வே
கர்மா
நீ வார்த்தை ஒன்று சொல்லே
கேலோ
என் மகனே விஸ்வேக,
கர்மா
ஏடா என் மகனே விஸ்வகர்
கர்மா
எந்த நூடைய வார்த்தை கேளு.
கேலோ
ஆள் தக தக டிங்கி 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 ஏடா காஞ்சேரும் கம்புவேன்
வேட்டி
என் மகனே விஸ்வகன் நீ காஞ்சேரம் கம்புவேன் மகனை கட்டு சீமில் உண்டு செய் எடா பூசேரும் கம்புவேன்
மகர்மா வேட்டி செய்து வேட்டி
புது சீமில் தான் கடை
ஐந்து
திருக்கு ஆணி பூட்டும் போ அந்த சீனி பூட்ட மேல போ ஏ கொண்டு வாடா என் மகன்.
ஓட்டு ஓட்டி ஏனே
பார்வதியால் சொன்ன சொன்ன போன் பகவானோ ஏது what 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 தக்கத்தா.
போது போது ஏது சொல்வார்?
ஏ சக்தி பார்வதி, அட ஆதிபரா சக்தியானவள் விஸ்வகர்மாவுடைய இடத்திலே ஒரு அழகான சிமிழ் கேட்கிறா.
ஆமா சரி.
காஞ்சரம் கம்பு வெட்டி கட்ட சிமிழ் உண்டு செய்து, பூசரங்கம்பு வெட்டி புது சிமிழ் தான் கடைந்து, திருக்காணி பூட்டு கீழே பூட்டு, சீனி போட்டு சிக்குன்னு போட்டு அப்படின்னு பார்வதி சொன்ன போது பாலகன் விஸ்வகர்மா தாய் சொல்லை தட்டாதே, மாதா சொல்லை மறுக்காத.
உண்டு செய்து தான் கடைந்து அம்மா போட்டி ஏ அப்பா. சரி. ஆமாம்மா. ஆ, தாய் சொல்லு தலை மேல, மாதா சொல்லு மடி மேல.
நம்ம விஸ்வகர்மா வந்து யார் தெரியுமா?
யாரு யாரு?
பிரம்மன் வந்து நாமலை படைத்தார்.
சரி.
இந்த பிரம்மனையே படைத்தது விஸ்வகர்மா.
ஓ, விஸ்வகர்மா விஸ்வகர்மா.
அவர் ஐந்தொழிலுக்கும் சொந்தக்காரர் ஐயா.
ஆமையா, வாருங்கள் வாருங்கள்.
அப்பேற்பட்ட இந்த விஸ்வகர்மா அழகான சிமிழையை உண்டு செய்து பார்வதி கையிலேயே கொடுத்தார்.
ஆமா. உண்டு செய்து சரி.
ஆதிபரா சக்தியானவள் அவளோ சிமிழத்தான கையிலவா
சத்தியான பார்வதி
வாங்கி
சக்தியான பார்வதி ஆடி சக்தி பார்வதி சிமிழதையும் கையிலடு இவ சித்தெரும்பு ஒழுக்கத்தி அந்த ஒழுக்கத்தி சிமிழை கொண்டு பார்வதி திறந்து வை.
பார்வதியாள் பார்வதியோ அடுத்து விட விட பார்வதி திறந்து வைத்தாள்.
What what? ஆமா, நம்ம பார்வதியால் வைத்திரு காஞ்சேரு சிமிழடி ஆனருமாம் பெண்ணேர் சிறு உயிரோ சித்தர் இரண்டு நல்ல எறும்பு அது அடையுதையா சிமிழ எறும்பு வந்து அடை அது அடையும் போ ஈசன் தேவி நம்ம
எமிழுக்குள்ளே பெண்ணரும்பா சிட்டரும்பா இரும்பதோ சிமிழுக்குள்ளே அடைந்த போது அடைந்த போது பார்வதியாள்
அடைந்த போ தானே எறும்பு வந்து அடைந்த போ ஈசன் தேவி பார்வதி அவ சீனி பூட்ட பூட்டுவா.
போது பார்வதியாள்
ஏ சக்தியான பார்வதி எறும்பு வந்து ஒரு ஆண் எறும்பு ஒரு பெண் எறும்பு இரண்டு எறும்பு வந்து
நீயா. ஆமா.
ஆமா, அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு.
பார்வதியால் வைத்திருக்கும் காஞ்சர சிமிழதில ஒரு ஆண் எறும்பு ஒரு பெண் எறும்பு ரெண்டு எறும்பும் சிமிழை வந்து அடைந்தது.
ஆமாம்மா. பெண்ணரும்பு பெண்ணரும்பு. ஆமா.
உடைய ஆதிபரா சக்தியானவள் ஒரு ஆண் எறும்பை இன்னொரு ஆண் எறும்பையும் பிடித்தமானா,
ஆ, ஏம்மா ரெண்டு பேரும் போய் அங்க போய் அருவா சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, மீசையை முறுக்கிக்கிட்டு உள்ள போய் சண்டை நடக்கும்.
ஆமா சண்டை நடக்கும், இல்லைன்னா வேற ஏதாவது கெட்ட பழக்கத்தை உண்டு பண்ணிடுவாங்க.
ஆமா, அதைத்தானே நீங்க உண்டு பண்ணி எப்ப பார்த்தாலும் ஆம்பளை ஒண்ணு சேர்ந்தாலே அதுதாம்மா.
அதேதான்
பிறகு விடிய விடிய உறங்க விட மாட்டேங்காங்க.
அங்க போவும் இங்க போவும் கூட்டி போயிருவாங்க.
பிறகு நல்லா இருக்கா?
அப்ப என்ன செய்யணும்?
ஆ,
ஒரு ஆணையும் ஒரு பெண் எறும்பையும் பிடித்தால் என்ன?
ஆ, அது ஆண்ல ஒண்ணு பெண்ணுல ஒண்ணுல போட்டா தான் குடும்பம் நல்லா இருக்கும்.
ஐயோ ஆ.
ஆணையும் ஆணையும் போட்டாலும் சண்டை தான், பெண்ணையும் பெண்ணையும் போட்டாலும் சண்டை தான்.
சரிதான். அப்படி ஜோடி இரண்டு எறும்பை பிடித்து ஈசன் தேவியான பார்வதியானவள் அப்படி சிமிலையே அடைத்தாள்.
நல்லா இருக்கீங்களா? பார்வதி
ரெண்டு எறும்புக்கும் அங்கும் போக முடியல, இங்கும் போக முடியல.
போக முடியல, போக முடியல. சிமிழ்ல போட்டு அடைச்சி சீனி போட்டு போட்டு பூட்டிட்டால.
சிக்குன்னு ஒரு பூட்டு பூட்டுனா மேல் முந்தாணி பட்டிலை முடிந்தால் சக்தியானவள்
கட்டின்னு போட்டா ஏப்பா முந்தான பட்டு எடுத்து முடிஞ்சு எக்களுக்குள்ள சொறி வச்சுக்கிட்டா.
இடுப்புல சொருகிட்டு பகவான் எப்படி படியளக்காருன்னு பார்ப்போமே.
அதானே இங்க வந்து இந்த மனுஷன் எப்படி அளக்காருன்னு இன்னைக்கு பாப்போமே.
சிமிலை பார்த்து, சிமிலுக்கு எறும்பை பார்த்து, அதுக்கப்புறம் தானே ஈசன் படியளக்க முடியும்.
அம்மா அதானே அதானே.
என் ஆதிபரா சக்தியானவள் கவலையோ.
சத்தியான பார்வதி.